எல்ப ஓ அனு தந்து கலச கட்ட பண்ணி கட்டி ಗುಸ್ಸೆ ಆಗುತ್ತೆ ಉಮೇದಿ ಮಾಡೋಣ ಬಾಬಾ ನಾನು ಮುಖ್ಯಮಂತ್ರಿ ಮಾಮನ ಮಗಲೆ

கண்டனிக்கு கொடித மோக்கேனே பேக் பலாய்கள தங்கடிகளுக்கு சின மோக்கினே பேட்டானு ஒனி મિતृत्वோட மோக்கே பேட்டானு என்களி ரெக்ல சலு கிடு சம்பந்தம் உண்டு எஞ்ச இிரடு மாமின मध्ये உண்டு இன்ப्याने என்னையும் મિતृत्वோட மோக்கே वीर मध्ये मध्ये மோக்கினானடா यादवा चट्टी ऊंचा मित्रा ಬಂದானே Magdalene انت இன்ன மோக்கே பேட்டே நக்குவேனே மோக்கே நீ எஞ்சවත பாக்கற தி கோ लेके நறே வேகரா நான் பन्ने मामा என்கட பन्ने சின்னா வேக மாத்தني நீ பாக்கட்டம் தெనికి